அதாவது பொன்மாணிக்கல் காவல்துறை அதிகாரி ஒரு நேர்மையான அதிகாரி. அவருக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுத்து சிலை தடுப்புத்துறை அதிகாரியாக வந்து நியமித்தாங்க. அவரை போட்ட பிறகு தான் தமிழ்நாட்டிலேருந்து எவ்வளோ சிலைகள் வெளிநாட்டில் போயிருக்குது, எவ்வளோ சிலைகளை கடத்தி கொண்டு போயிருக்காங்க, இந்த லிஸ்ட்லாம் அவங்க எடுத்தாங்க. எடுத்துக்கிட்டு அவர் ஆய்வு பண்ண பிறகு தான் பல அறநிலைத்துறை ஊழல்வாதிகள் சிக்கினாங்க. பல அறநிலைத்துறை அதிகாரிகள் சிறைவாசம் சென்றவர்களும் உண்டு. பல அறநிலைத்துறை அதிகாரிகள் சிறைவாசம் செல்ல முடியாமல் சட்டத்தின் ஓட்டை வழியாகவும் அதிகார மையத்தின் ஓட்டை வழியாகவும் வந்து கும்பகோணம் கோர்ட்டில் நின்று சொந்த ஜாமீனில் போன வரலாறும் அறநிலைத்துறை நன்கு அறியும். இந்த அறநிலைத்துறையை பொறுத்தவரையிலும் இது வந்து இறைவனுடைய சொத்து, இது அரசாங்க சொத்து அல்ல. அறநிலைத்துறையை பொறுத்தவரையிலும் அந்த காலத்து ராஜாக்கள், திவான்கள், மிகப்பெரிய செல் சீமான் சீமாட்டிகள்லாம் இறைவனுக்காக எழுதி வச்ச சொத்துக்கள், நகைகள், ஆபரணங்கள், செப்பு தகடுகள், இது எல்லாமே மக்களுக்கும் அங்கே வரக்கூடிய ஏழை மக்களுக்கும் பக்தர்களுக்கான உள்கட்டமைப்பு பணிக்கும் பூஜை, புனஸ்காரம், அன்னதானம், அங்கே ப பல்லக்கு தூக்குதல் எல்லா விஷயங்களுக்காக தான் அறநிலைத்துறை என்ற நிலைப்பாடு உருவாக்குனாங்க. இது வெள்ளைக்காரங்களுக்கே தெரியும். ஆனால் அறுபத்தி ஏழுக்கு பிறகு வந்த கொள்ளைக்காரங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அறநிலையத்துறையும் அரசு துறை மாதிரி ஒரு பாவனையை காட்டி இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அறநிலைத்துறையில் வந்து முழுக்க முழுக்க ஒவ்வொரு ஆட்சியிலையும் ஒவ்வொரு அறநிலைத்துறை அமைச்சர் வரும்போது அந்த அமைச்சரும் ஒரு தெய்வமாக நினைக்கணும். இப்போ அப்படி ஆகிப்போச்சு. இப்போ நம்ம ஊர் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா காத்தவராயன், பேச்சியம்மாள், மார்க்கெட்டு ராஜா எல்லாம் சாமிக்கு நான் சொல்ல சில கிராம குல குலதெய்வங்களுக்கு பேர். மார்க்கெட் ராஜா, சுடலை மாடன், இசக்கி மாடன், வண்ணாரி மா வண்ணார மாடன், தொழுத்து மாடன், தூங்குடி மாடன், பூவத்தான், வாதை, விடுவாதை, அக்கினி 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 மாடன், இந்த மாதிரி மாடன், மாடத்தி, குலமாடன், குலமாடத்தி, சப்பானி மாடன், இப்படி ஒரு ஆயிரக்கணக்கான குலதெய்வங்கள் கொண்டு நம்ம தமிழ்நாடு. அதனால தான் குலம் காக்கும் தெய்வம் குல தெய்வம் நம்ம இந்திய இந்து மதத்தில் சொல்கிறோம். நீங்கள் மற்ற கிறிஸ்தவ மதத்திலேயோ இஸ்லாமிய மதத்திலையோ அதெல்லாம் கிடையாது, ஒரு தெய்வம் தான். கிறிஸ்தவர்களுக்கு இயேசுநாதர், இஸ்லாமியருக்கு அல்லாஹ் ஒருத்தர் போகிறோம். பட் இந்தியாவில் நம்முடைய இந்து மதத்தில் பொருளை இதெல்லாம் மக்களுடைய ஒரு ஸ்திரத்தன்மைக்கும் மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கும், ஒரு மனிதன் இந்து மதத்தை பொறுத்தவரையும் மனிதன் பிறப்பு முதல் இறப்பு வரையும் அவன் ஆன்மீக சிந்தனையாக இருக்க வேண்டும். உடலும் உள்ளமும் தூய்மையாக இருக்க வேண்டும்.
சிற்றின்பம் பேரின்பம், இன்பம் துன்பம், இது எல்லாம் ஒருங்கிணைந்து கலந்து அவன் சதா நேரம் இறைவனே நே சிந்தித்திருந்தால் அவன் நூற்றி ஐம்பது ஆண்டுகாலம், நூறு ஆண்டுகாலம், இருநூறு ஆண்டுகாலம் வாழ்வான். அவனுக்கு சுகர் வராது, அவனுக்கு வந்து அந்த வியாதி இந்த வியாதியெல்லாம் வரவே வராது. அந்த காலத்தில் யாருக்கும் வியாதியெல்லாம் வரல. எங்கள் ராஜாக்கள் காலத்தில் வியாதி வந்து இப்போ ஐம்பது வருஷமாக தான் வியாதி வந்தது. காரணம் வந்து இது கூட ஒரு விதமான திராவிட விஷம்தான். அந்த விஷம்தான் இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் இந்து தர்மத்தை குலைந்து கொண்டு மூடி, அதாவது மாண்புமிகு அறநிலையத்துறை அப்படி சொல்கிறாரு, ஆறு மாதம் படித்தா போகிறோம், வேதங்களை ஆறு மாதம் படித்து நீங்கள் வந்து பூஜை பண்ணலான்னு சொல்கிறாங்க. ரோமன் கத்தோலிக்க ஆர்சியில் ஒரு ஃபாஸ்டர் வந்து அஞ்சு வருஷம் படிக்கணும். அது போக அஞ்சு வருஷம் சீனியர்கிட்ட ட்ரைனிங் எடுக்கணும். பத்து வருஷம் இருந்தால் தான் நீங்கள் இது பண்ண முடியும். உதாரணத்துக்கு அயோத்தியா கோயில் இருக்குது. இப்போ கரை சேவை நட இது இந்த கும்பாபிஷேகம் நடத்த போகிறாங்க. அந்த கும்பாபிஷேகத்தில் பூசாரிகள் தேவைன்னு விளம்பரம் போட்டாங்க இந்தியா முழுவதும். அயோத்தியா க அந்த கமிட்டி, டெம்பிள் கமிட்டி மூவாயிரம் பேர் அப்ளிகேஷன் கொடுத்தாங்க. அந்த மூவாயிரம் பேரில் நூற்றி ஐம்பது பேர் தான் செலக்ட் பண்ணாங்க. அந்த நூற்றி ஐம்பது பேரில் ஒரே ஒரு தான் தலைமை குருக்கள். தலைமை குருக்கள் வயசு எவ்வளோ தெரியுமா? இருபத்தி நாலு வயசு. ஒரு இருபத்தி நாலு வயது ஒரு இளைஞன் உலகமே போற்றக்கூடிய ஸ்ரீமன் ராமபிரானுக்கு தலைமை அர்ச்சகராக வர தகுதி என்றால் எத்தனை ஆண்டு காலம் அவர் பயிற்சி பெற்றுக் கொண்டு சொல்லுங்க. தேவா பாசை சமஸ்கிருதம், சமஸ்கிருதம் புலமை பெற்றதால் மாப்போசி மாப்போசியாக இருந்தார். வால்மீகி எழுதிய கம்பராமாயணம், அதை ஒரு கம்பராமாயணம் சமஸ்கிருதம் முடிச்சாக இருந்தது. அந்த சமஸ்கிருதம் முடிச்சே எளிய வடிவில் ஆக்கியவனும் கம்பன். வால்மீகியினுடைய கம்பராமாயணத்தை எழுதுனா கம்பன் சமஸ்கிருதம் படுத்தினா எழுதுகிறா எழுதுகிறார் இருக்கிறார். ஆகவே சமஸ்கிருதம் என்பது அர்ச்சகர்களை பல விதங்கள் இருக்குது. பட்டாச்சாரியர் வேறு, தீட்சிதர் வேறு, அர்ச்சகர் வேறு. இந்த கோயிலில் உள்ள குருக்கள் அந்த கோயிலில் போய் பூஜை பண்ண முடியாது. ராமேஸ்வரம் குத்துல கோயில் குருக்கள் யார் தெரியுமா? மகாராஷ்டிரா உள்ள குருக்கள். ஆகவே இவ்வளோ கட்டமைப்பு இருக்குது. இதெல்லாம் இன்றில் நேற்றில்ல, ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்து மதத்தில் ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் எப்படி பூஜை புனஸ்காரம். ஏன்னா இந்து மத தெய்வங்களுக்கு காலையும் குளிக்கணும், காலையும் துணி மாற்றணும், காலையும் அவர் சாப்பாடு வைக்கணும், பழங்கள் பாயசங்கள் நைவேத்தியெல்லாம் பண்ணணும். சாயங்காலம் இதே மாதிரி பண்ணணும். மற்ற மதத்துக்கெல்லாம் அப்படி கிடையாது, எதுவுமே தேவை கிடையாது. ஸோ இந்து மதம் ஒரு கட்டமைப்பு கொண்டது. நீங்கள் ஒவ்வொரு நாளும் பாருங்கள், அன்றைக்கி அசைவ பிரியர்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாயும் வெள்ளியும் சாப்பிட மாட்டாங்க. சென்னையில் சனிக்கிழமை சாப்பிட, ஐயோ பெருமாளுக்கு உகந்த நாள்னு சொல்கிறாங்க. அதே சென்னையில் ஆடி மா பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் மாமிசமே தொட மாட்டாங்க. அது நம்பிக்கை தானே இருக்குதா இல்லையா? ராகுகாலம், யமகண்டம், ராகு கேது, இதெல்லாம் எவ்வளோ விஷயங்கள் எல்லாமே இந்து மதத்தினுடைய தத்துவங்களே, கலாச்சாரம், பண்பாடு எல்லாமே கோயிலை மையமாக வச்சு தான். நீ அந்த கோயிலை போய் ஆறு மாதம் நீங்கள் படித்தா போகிறோம், நீங்களும் அர்ச்சகர்களான்னு என்ன இது அந்த ஆகமா அதை சொல்லுதா சொல்லுங்கள்.
ஆகம அது சொல்லுதா? நீங்கள் ஒரு சின்ன உதாரணங்க, பழனி முருகன் கோயிலில் பழனியில் இருக்க தண்டபாணி கோயிலை கட்டினவர் ஸ்தாபித்தவர் போகர் சித் போகர். அதே போகர் தான் கொடைக்கானலேருந்து இருபது கிலோமீட்டர் தாண்டி பூம்பாறை முருகன் கோயில் கோயில் இருக்குது. அதையும் போகர் தான் இது பண்ண ஸ்தாபகம் பண்ணது. ஆனால் அந்த பூம்பாறை கோயிலில் நீங்கள் போக வேண்டிய நினைத்தால் நிச்சயமாக நீங்கள் போக முடியாது, அவராக அழைக்கணும். அது மாதிரி இந்து மதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கோயில் இருக்குது, ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலை நீங்கள் போய் உங்களுடைய அந்த உங்களுடைய அந்த எண்ணங்களையும் உங்களுடைய பரிகாரத்தை செய்தால் எல்லாம் நிறைவேறுதா இல்லையா? அப்போ நம்பிக்கை என்பது இந்து மதத்தில் இருக்குதா இல்லையா? இந்த நம்பிக்கை தான் பொன்மாணிக்கவேல் தொடர்ந்து இப்போ வர சொல்லிட்டு வர்றாரு. ஐயா அமைச்சர் அவர்களே, ஐயா அறநிலைத்துறை செயலர் அவர்களே, ஐயா அறநிலைத்துறை இயக்குனர் அவர்களே, ஐயா இணை ஆணையர் அவர்களே, ஐயா கூடுதல் ஆணையர் அவர்களே, ஐயா ஏசி அவர்களே, ஐயா ஐயோ அவர்களே, இது கவர்மெண்ட் சொத்து அல்ல ஐயா, ஈசனுடைய சொத்து. மக்கள் நம்முடைய முன்னோர்கள் போட்டக்கூடிய தெய்வங்களுக்கு செலுத்திய காணிக்கைகள், அது நீங்கள் கொள்ளையடிக்காதீங்க ஐயா. உங்களுக்கு எதுக்கு சொகுசு காரு, உங்களுக்கு எதுக்கு ஆஃபீஸில் ரூமு? ஒரு ஈஓக்கு நாற்பதாயிரத்துல அறுபதாயிரம் சம்பளம் வாங்குறாங்க. கோயிலில் பூசாரிக்கு எவ்வளோ தெரியுமா சம்பளம்? அறுநூறுவா. இன்றைக்கி விற்கிற அறுநூறுவாயை கொண்டு ஒரு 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 பூசாரி வேலை சம்பளம் வாங்க, அந்த சம்பளத்தில் குடும்பம் நடத்த முடியுமா? அப்போ என்ன அர்த்தம்? ஆச்சாரங்களை தெரிந்த அர்ச்சர்களை வெளியேற்றினால் நாம் இப்போ வந்து ஒரு மந்திர பெட்டி வச்சா போகிறோம். இப்போ ஆக்சுவலாக நாதஸ்வரம் அடித்தா தான் கோயில் எது. சில சின்ன சின்ன கோயில் என்ன பண்ணால் எலக்ட்ரானிக் கொண்டு வச்சுருப்பாங்க, அது மேலே அடிக்கும், மணி அடிக்கும், எல்லாமே அதையே பண்ணும். ரேட்டு ஒரு பத்தாயிரம் வரும்னு வச்சுக்கோங்களேன். சிம்பிள் வேலை. நீங்கள் பள்ளி சாமிக்கு வந்து தீபாரணை காட்டும்போது எங்கள் பட்டணம் போனால் டங் டங்னு அடிச்சுட்டே இருக்கும். அது பாட்டுக்கு நம்ம கும்பிட்டு போயிட்டுருக்குறோம். இது ஒரு நிலைப்பாடு. ஆனால் இதே போல் என்ன நினைக்கிறேன்னா, இனிமேல் மந்திர பெட்டிகளும் இந்த வீட்டில் எல்லாம் மந்திர பெட்டி வாங்கி போவாங்க இல்லையா, அதே மாதிரி மந்திரங்களும் இறைவனுக்கு மந்திர பெட்டி வாங்கி வச்சா அப்புறம் எதுக்கு ஐயர் கொடுக்கணும், எதுக்கு அர்ச்சனை வைக்கணும்? அப்போ அர்ச்சனை வைக்க இது ஒழிக்க காரணம்னா இந்து மதத்தை குழி தோண்டி மூட வேண்டும். இந்து மத சனாதன சாஸ்திர சம்பிரதாயங்களை காலி செய்தானால் ஐரோப்பியனிலிருந்து மிஷனரிகளை வரவழைத்து இந்த நாடு வெளிநாட்டு தெய்வங்களுக்கு சொந்தமாக ஆக்கலாம் என்ற நிலைப்பாடு திராவிட கட்சிகளின் சிந்தனை. ஆகவேதான் நம்முடைய பொன்மாணிக்கவேல் தொடர்ந்து சொல்கிறாரு. பொன்மாணிக்கவேல் மட்டுமல்ல, பாஜக அண்ணாமலையும் தொடர்ந்து சொல்கிறாரு. அண்ணாமலை மட்டுமல்ல, இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத்தும் தொடர்ந்து இதுதான் வற்புறுத்துறாரு. இந்துக்களுடைய புனிதங்களை காக்க வேண்டும். ஆனால் அது திராவிட கட்சிகளால் முடியாது. திராவிட கட்சிகள் தெரிந்ததெல்லாம் ஒரே ஒரு உண்டியல், அவ்வளோதான். சாமியை விட உண்டியல் தாங்க பெருசு அவங்களுக்கு. அவங்களுக்கு ஓ உண்டியலே போற்றி, சாமி தேவையில்லை, சாமியை நம்பி வர பக்தர்களும் தேவையில்லை, சாமிக்கு என்னென்ன தேவை என்று ஆச்சாரங்களை தெரிந்த அர்ச்சகர்களும் தேவையில்லை, பூஜை புனஸ்காரம் தேவையில்லை. ஆனால் நமக்கு ஒன்றே ஒன்று தேவை, பெரிய உண்டியல்.
இதைத்தான் பொன்மாணிக்க சொல்கிறாரு. இது ஈஸ்வரன் சொத்து, விளங்காமல் போயிடுவீங்க, நாசமாக போயிடுவீங்க, இதெல்லாம் பண்ணாதீங்க. சிவன் சொத்து குலம் நாசம்னு சொல்லுது. அதனால் சிவன் சொத்து நீங்கள் யார்? சிவன் சொத்தை கையாடல் பண்ணுங்க நீங்கள் யார்? நீங்கள் என்ன பண்ணுறதுக்கு? தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான அறநிலைத்துறைக்குப்பட்ட கோயில் ஒரு கால பூஜை கூட பண்ணாமல் இருக்குது. எத்தனாயிரம் எவ்வளோ பெரிய பெரிய கோயிலில் பல ஆயிரம் கோடி பணம் இருக்குது. இந்த பணத்தெல்லாம் எடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்து சமய அறநிலைத்துறைக்குள்ள இடங்களெல்லாம் சுற்றி சுவர் கட்டுறாங்க. இந்த சுவர் கட்டு எதுக்கு தெரியுமா? நன்மை தான். ஆனால் இன்னொரு விஷயம், அதில் கமிஷன் பில்லு வரும் அதில். ஸோ எதை செய்யணும்? இப்போ அறநிலைத்துறை அறுபத்தேழுலேருந்து இவங்க ஆட்சி அமைக்கிறாங்கல்ல, கிறிஸ்தவர்கள் அவங்களுக்குன்னு தேவாலயம் கட்டுறாங்க. ஆர்சி, சிஎஸ்ஏ, பந்தகோசு, வடதுர பந்தோசு, மேற்குத்த பந்தோசு, தென்துறை பந்தோசு, லூத்திரன், ஜேத்திரன், ஜாந்தில, இன்னும் நிறைய இருக்குது அதில் பிரிவு, உள்பிரிவு. இஸ்லாமியர்களும் மசூதி கட்டுறார்கள், அவருடைய நம்பிக்கை. ஆனால் ஹிந்து சமய அறநிலையத்துறை இதுவரைக்கும் எந்த கோயில் புதுசாக கட்டிருக்கீங்க சொல்லுங்கள்? அல்லது எந்த கோயில் கட்டி நீங்கள் கும்பாசம் நடத்துறீங்க சொல்லுங்கள்? அதெல்லாம் தாண்டி தனியார் நாலு பேர் ஐம்பது பேர் கொஞ்சம் காசை கலெக்ஷன் பண்ணி நீ கோயிலுக்கிட்ட போனால் என்னென்ன பண்ணுறாங்க, என்ன பண்ணாங்க? ஸ்தபதிக்க அறநிலைத்துறையின் அங்கீகரிக்கப்பட்ட ஸ்தபதி என்ஓசி வாங்க வேண்டும், கோயில் எப்படி கட்ட வேண்டிய என்ஓசி வாங்க வேண்டும், உண்டியல் நிறைய வைத்தால் அறநிலையத்துறை கைப்பற்றும். வேறு அவங்களுக்கு தேவை ஒரே ஒரு இலக்கு அறநிலைத்துறைக்கு உண்டியல். ஆனால் திட்டத்தெல்லாம் அறநிலைத்துறை அமைச்சர் போய் இன்னொரு ம மதத்தில் மத நிகழ்ச்சியில் போய் அலுவலியாக சொல்கிறாரு. இதை விட மோசமான சூழ்நிலை என்ன ஆகும்னு சொல்லுங்கள். ஆகவே ஆகவே ஆச்சாரங்களையும் ஐதிகங்களையும் பின்பற்றி தான் இந்து மத தெய்வங்கள், இந்து மத கோட்பாடுகள், இந்து மத தத்துவங்கள் எல்லாமே உள்ளது. ரிக்கு வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வ வேதம், வேதங்கள் எல்லாமே ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு நிலை, ஒரு பரிகாரம் இருக்குது. இதெல்லாம் தாண்டி திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்தோம்னா ஆறு மாதம் படித்தா போகிறோம், ஏன்னா அப்பண்டிஸாக பார்க்குறோம். ஏங்க, கோயில் அர்ச்சனை பண்ணுறது என்பது ஒரு பரிகாரத்தோடு அவர் படித்து புலமை பெற்று எல்லாமே இறைவனை. அந்த காலத்தில் ராஜாக்கள் எப்படி கோயில் கட்டினாங்க? கோயிலுக்கு கட்டு நினச்சா அந்த அந்த தேவ தேவ பிரசனம்னு சொல்லுவாங்க. அந்த குருக்கள்கிட்ட நைட்டில் சாமி கனவுல வரும், அந்த ராஜாட்ட நைட்டில் கனவுல வரும், இப்படிலாம் கட்டணும் இப்படிலாம் கட்டணும். இன்றைக்கி எந்த அமைச்சர் அமைச்சர் அமைச்சர்கிட்ட சாமி கனவுல வரதா? இல்லை. அப்போ ஆன்மீகம் குறைந்து விட்டது. ஆன்மீகம் குறைவுக்கு காரணம் என்ன? நீங்கள் ஆட்சியில் உண்டியல் தான் குறிக்கோளாக இருக்கிறீங்க, சாமியை மறந்துட்டீங்க, சாமியை மறந்துட்டீங்க, மக்களை மறந்துட்டீங்க. இப்போ இப்போ என்னென்னா அங்கே ஒரு என் தமிழ்நாட்டில் எந்த கோயிலை பார்த்தா அடிதாங்க இப்போ கிடைக்குது பக்தனுக்கு. இனிமேல் ஓம் முருகான்னு சொன்னால் அடி, சிவாய நம்ம சொன்னால் அடி, அடி தான். இதுதான் இது இதுதான் வேறு எதுவுமே. அந்த நிதி இந்த நிதி ஆட்சியில் நிதியும் மக்களிடம் இல்லை. ஆனால் நிதி எல்லாமே அங்கே அறிவாலயத்தில் இருக்குது. ஆகவே அவர்களுக்கு தேவை உண்டியல். உண்டியலை வைத்துக்கொண்டு இந்து மத தத்துவங்களையும் புராண இதிகாசத்தையும் புராண எங்கேயாவது இன்றைக்கி வந்து தேவாரம், திருப்புகழ், பன்னிரோல்களை பற்றி பாடுறாங்களே? இல்லை. அப்போ எதுக்கு இந்து சமயம் இறந்தது? அதனால அண்ணாமலை சொல்கிறாரு, இந்து மக்கள் ஹெச் ராஜா போன்ற தலைவர்கள் சொல்கிறாங்க, இந்து சமயத்தில் அரசு அரசை விட்டு வெளியே இருந்தீங்க, நாங்கள் ஆதீனங்களை வச்சு பார்த்துக்கிடுவோம், நீங்கள் ஒன்றும் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ஸோ இந்த மாதிரி நிலை தான் பொன்மாணிகள் தொடர்ந்து அதை வற்புறுத்துறாரு. இது அரசு அரசு இதில் அக்கறை அக்கறை அரசு வந்து ஆன்மீக பணிக்கு தான் நீங்கள் சொல்ல பண்ண வேண்டும். தவிர்த்து அறநிலைத்துறை பணத்தை எடுத்து உங்கள் அதிகாரிக்கு சொகுசு கார்லையும், உங்கள் அதிகாரிக்கு பிரியாணி வாங்குறதுக்கும், உங்கள் அதிகாரிக்கு மூணா பருப்பு பானா பருப்பு வாங்குறதுக்கும், உங்கள் அதிகாரிக்கு சொகுசு ஜீப்பில் போகிறதுக்கும், சொகுசு கேர்ப்பில் போகிறதுக்கும் இல்லை. ஈஸ்வரன் பணம் ஈஸ்வரனுக்கு மட்டும்தான் செலவழிக்கணும். நீங்கள் யார் இதை பண்ணுறீங்கன்னா பொன்மாணிக்க கேட்குறாரு. அந்த கேள்வியை தான் இன்னைக்கு பக்தர்கள் கேட்குறாங்க. அந்த கேள்வியை தான் அண்ணாமலை முன்வைக்கிறாரு. அந்த கேள்வி தான் அர்ஜுன் சம்பத்து முன்வைக்கிறாரு. அந்த கேள்வி நாங்களும் முன்வைக்கிறோம். ஆகவே இறைவனிடம் விளையாடாதீர்கள். எவ் அதாவது ஜியு போப் அவர்களே உலக சமயங்களில் சிறந்தது இந்து சமயம் திருவாசகம் என்று சொல்லியிருக்கிறார் மாணிக்க வாசகர். அதில் தான் சொல்லியிருக்கிறார், எம்மை இப்பொழுதும் எம்மை நீங்காதான் வாழ்க இறைவா, நான் தூங்கும்போது கூட என் கூடவே இருந்து சொல்லியிருக்கிறார். அதனால தான் ஜியு போப்பரோட சமயங்களில் சிறந்தது ஹிந்து சமயம், அதில் மாணிக்க வாசகர் எழுதுகிற திருவாசகம் தான் சிறந்ததுன்னு சொல்லியிருக்காருன்னா ஒரு சமய ஆசிரியர் ஒன்று சொல்லணும்னா சாதாரண விஷயம் கிடையாது. பட் உங்களுக்கெல்லாம் இது நீங்கள் வந்து நினைக்கிறீங்கன்னா நம்ம கோயிலுக்கு போகிறோம், நம்ம சாமி கும்பிட்றோம், நம்ம குருவாயூர் கோயிலில் தங்க கிரீடம் கொடுக்குறோம், அது கொடுக்குறோம், இது அல்ல. சேவை என்பது ஒரு ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுப்பது. சேவை என்பது வயிறு இல்லை பசியால் இருக்கிற அர்ச்சகர்களுக்கு அன்னதானம் கொடுப்பது. சேவை என்பது அது ஏழையோ பாழையோ பணம் உள்ளவனோ பணம் படைத்தவனோ பணம் பெரிய ஆட்களோ யாரும் இறைவன் முன் அனைவரும் சமம். அதனால தான் இன்றைக்கி வந்து எல்லா கோயிலும் பக்தி நிறைந்து காணப்படுகின்றது. ஆனால் அந்த பக்தியை சமயங்களாக்கி அந்த சமயங்களை சமய சிந்தைகளாய் ஆக்கினால் திமுகவுக்கு ஓட்டு வராது, அதிமுக ஓட்டு வராது. அந்த ஓட்டுகளை ஒழிக்க வேண்டும். அங்கே இந்துத்துவத்தை சனாதனம் என்ற வார்த்தை அவங்களுக்கு பிடிக்காது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பெரியார், அண்ணா, கலைஞர், அவ்வளோதான். போகிற போக்க பார்த்து இவங்களையும் சித்தராக்கிடுவாங்க. இந்த நிலைமை நீடித்தால் தமிழ்நாட்டில் நிறைய அறநிலையத்துறை கோயிலில் இவங்களே மூணு பேரும் சித்தராக்கிடுவாங்க, சாமி கும்பிடுப்பாங்க. ஆனால் ஹிந்துக்கள் அதெல்லாம் ஓகே கும்பிடு. ஏன்னு கேட்டிங்கன்னா இதே ஹிந்துக்கள் வேளாங்கண்ணி போகிறாங்க, இதே ஹிந்துக்கள் நாகூருக்கும் போகிறாங்க. ஆகவே இப்படிப்பட்ட இவர்கள் போகக்கூடிய நிலைப்பாடு உள்ள காரணத்தினால்தான் இந்து சமய அறநிலையத்துறையை கடுமையாக அங்கு இருக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுகிறார் மதிப்புமிக்க பொன்மாணிக்கவேல் அவர்கள். ஆகவே பொன்மாணிக்கவேல் சொல்ல அனைத்து கருத்துக்களும் இந்துக்களுடைய கருத்துக்கள் மட்டுமல்ல, இந்துக்கள் சிவனடியார்கள் கருத்து, ஓதுவர்களுடைய கருத்து, தீட்சிதர்களுடைய கருத்து, அர்ச்சருடைய கருத்து, பட்டாச்சருடைய கருத்து, ஹிந்து இயக்கங்களின் கருத்து, அண்ணாமலை கருத்து, அப்படிப்பட்ட கருத்தை ஏற்றுக்கொண்டுதான் அறநிலை செயல்பட வேண்டும். தவிர்த்து நீங்கள் தான் தோணித்தனமாக நடக்கக்கூடாது என்பதுதான் அவர்கள் வந்து பொன்மாணிக்கவேல் சொன்னது. பொன்மாணிக்கவேல் சொன்ன கருத்து அனைத்தும் ஏற்புடைய கருத்துக்கள். இனிமேல் இந்து சமய அறநிலையத்துறை இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் லாஸ்ட்டாக கூட பழனி முருகன் கோயிலில் பார்த்தீங்கன்னா நாதஸ்வரத்தில் உள்ள அனுமதி இல்லைன்னு சொல்கிறாங்க. அந்த அதிகாரி கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க. எல்லா கோயிலும் இதே மாதிரி தான் சபரிமலையில் இந்த பிரச்சனை கிளம்புது. சபரிமலையை கூட ஓகே ஓரளவுக்கு பண்ணிக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள திராவிட கட்சிகள், நாத்திக ஆட்சிகள் மக்களுக்கு இந்துக்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு உருவாக்கின்றது. அந்த நிலைப்பாடை உருவாக்குவதற்கு அறநிலையத்துறையை ஆயுதமாக பயன்படுத்த தவறு என்பது என்னுடைய பதிவு.